Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். கமல் அவர்கள் தமிழில் இருந்துதான் கன்னடம் வந்தது என்ற வார்த்தையை சொல்லியதற்கு பாஜகவின் மூத்த தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கமல் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. உண்மையிலே கமல் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேணுமா அப்படிங்கிறத மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வேண்டாம் என்று நினைக்கிறேன். அவர் சொன்னது சரி என்று நினைக்கிறேன். அவையல் தங்கட மொழி பெருசென்று நினைச்சு அப்படி சொல்லி கேட்கினமாகும். ஆனால் என்னை பொறுத்தவரையில் தமிழில் இருந்தால் இந்த லாங்குவேஜ் எல்லாம் வந்தது பொதுவாக. அப்போ மன்னிப்பு கேட்க தேவையில்லை.
தமிழ்நாட்டை பொறுத்த அளவு நாம் தான் மெஜாரிட்டியில் இருக்கோம். தமிழ் என்ற பேரில் தான் எல்லாமே இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. கர்நாடகன்றதெல்லாம் அப்பால விஷயந்தான். அதனால் kamal hasan சொன்னது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாலாம் நம்ம எடுத்துக்கிற முடியாது. தமிழிசையும் பட்டு நம்ம நயினார் நாகேந்திரன் இவங்கெல்லாம் சொல்கிறத பார்த்தா அவங்கெல்லாம் ஒரு ஒன்றிய அரசு பாஜகவை சேர்ந்தவர்கள். அதனால் அவங்க மன்னிப்பு கேட்கணுன்ற மாதிரி ஒரு மனதாக எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தவிர kamal hasan, மதிப்புக்குரிய kamal hasan அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணுன்ற அவசியமும் கிடையாது. தமிழ்நாடு அது வந்து தலைகுனிந்து நிற்கிறதுக்கு அவசிய வாய்ப்பும் இல்லை என்பதாக நம்ம கருத்தாக இருக்குது. அதாவது tamil தான் மெயின். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே tamil யூஸ் ஆகிட்டு தான் இருக்குது. கர்நாடகான்றது இந்த அதாவது தெலுங்குக்காரங்க முக்கால்வாசி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அவங்களே tamil கற்றுக்கிட்டு இப்போ அருமையான முறையில் அவங்க மொழியை மறந்துட்டாங்க. இப்போ நான் கூட தெலுங்குக்கார வீட்டில் தான் இருக்கிறேன். ஆனால் எங்ககிட்ட எல்லாருமே tamil தான் பேசுகிறாங்க. நாம் தெலுங்குனா தமிழில் பேசுங்க சார், நீங்கள் ஏன் தெலுங்கில் பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. தவிர tamil தான் இன்றைக்கி முக்கியத்துவம் தவிர தெலுங்கு கிடையாது என்பதாக. தெலுங்கெல்லாம் தேர்ட் ஆப்ஷன் தான், tamil செகண்ட் ஆப்ஷன் ஹிந்தி. ஆனால் இந்த ஒன்றிய அரசு முதல்ல ஹிந்தி எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அதனால் நம்ம தமிழ்நாட்டு வந்து விரிவான ஒரு நாடு தமிழ்நாடு. இதைத்தான் நம்ம முக்கியத்துவம் கொண்டு வந்து தவிர யார் யாரெல்லாம் மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்கன்றக்காக அந்த தமிழ்நாட்டில் kamal hasan மன்னிப்பு கேட்கணும் வேண்டிய அவசியமும் இல்லை, அதுக்குரிய வாய்ப்பும் கிடையாது.
கரெக்ட் தான். தமிழ்லேருந்து தான் எல்லாம் 5 மொழி வந்தது. ஓ, இவங்க வந்து கன்னடத்துக்கு போகிறாங்களா? அது தப்பு தான். தமிழால் எப்படி கன்னடத்தில் போகிறது? மொழி வச்சு அரசியல் பண்ணுறது வேஸ்ட் தான். ஜென்ரலாக ஒரே மொழி என்ன பண்ணலாம்.
மேலே தமிழாக இருந்தால் யாரும் மன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை. மேலே தமிழாக இருந்தால் மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லை. பொறுப்பு அவங்க கோர்ட்டில் கொடுத்தாங்கன்னா மன்னிப்பு கேட்கணும்னு கோர்ட்டில் இவர் கோர்ட்டில் கண்டு மேலே tamil இல்லை வந்துச்சுன்னு கொண்டு நிரூபிக்க சொல்லுங்க, முடிஞ்சு அவ்வளோ. நிரூபிச்சாலே முடிஞ்சிச்சு. அவங்க மன்னிப்பு கேட்கணும். அவங்க தமிழ்லேருந்து தான் kanada வந்ததுன்னு சொல்லி கோர்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அதை நிரூபிக்க சொன்னாங்க, முடிஞ்சிச்சு அவ்வளோ. வேற்ற மட்டும் தமிழ் வச்சு அவங்களுக்கு என்ன ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும். தமிழ்நாட்டில் ஒன்றா குஜராத் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும், ஏதோ ஒரு தமிழை வச்சு உண்டு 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 பண்ணணும்னு பார்க்குறாங்க. என்ன இந்த மாதிரி ஒரு மொழியை வச்சு இல்லை ஒரு மதத்தை வச்சு, முன்னாடி மதத்தை வச்சு உண்டு பண்ணாங்க முடியல, இப்போ ஒரு மொழியை வச்சு கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. வேற ஒன்றும் கிடையாது.
அதை எப்படி பண்ண முடியும்? அதை மன்னிப்பு கேட்க முடியாதுல்ல.
இவங்க அரசியலுக்காக பண்றாங்க. ஆனா அது அவர் சொல்றது கரெக்டு தான். அவர் என்னத்துக்கு மன்னிப்பு கேட்கணும்? தமிழ்ல இது பண்றது வந்து கன்னடாவுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும், அது ஒரு காலம் ஏற்றுக்க முடியாது.
அவர் மன்னிப்பு வேண்டிய அவசியமே இல்லையே. தமிழில் தான் சொல்கிறாரு, தமிழ்ல இருந்து எல்லாரும் பிரிஞ்சிருக்கிறாரு, tamil தான் முன்மைப்படுத்துறாரு, அதுக்கே மன்னிப்பு கேட்கணும்? இவங்க எந்த நடிச்சாங்கன்னு தெரியல. தமிழிசை அவங்க அப்பெல்லாம் நம்ம tamil காங்கிரஸில் அவர் குமரி ஆனந்தன் ரொம்ப நல்ல ஒரு tamil பண்பாளர். அவங்க வந்து இப்படி இவங்க வந்து வந்திருக்காங்க, தமிழுக்கு கெடுதலுக்கு வந்திருக்காங்க.
அவங்க வந்து பாஜகவுக்கு சப்போர்ட்டான ஆளுங்க தான். அவங்க என்ன, அவங்களுக்கு என்ன தெரியும் தமிழை பத்தி தெரிஞ்ச, எப்படி சொல்ற, அவங்க அப்பா தமிழிசை, அவங்க அப்பா வந்து குமரி ஆனந்தன் அவ்வளோ போராளி காங்கிரஸ்ல, அவங்க அண்ணன் அவ்வளோ பெரிய போராளி காங்கிரஸ்ல இருந்தவர். இந்த அம்மா ஆப்போசிட்ல இருந்துகிட்டு ஏதோ அவங்க இதுக்கு ஆளுநராக இருந்ததுனால அவங்களுக்கு அங்கே ஜால்ரா அடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆகி போயிடுச்சு போல இருக்கு. இல்லை அவங்களுடைய இருக்கக்கூடிய இடத்தோடைய அழுத்தத்தின் காரணமாக கூட அவங்க பேசலாம். ஆனால் அப்படி பேசுறது தவறு. ஏன்னா tamil வரலாறு எடுத்து பார்த்தோன்னா தமிழ்லேருந்து பிரிந்து வந்தது தான் 5 மொழியாக நம்ம பார்க்குறோம். kanada, தெலுங்கு, மலையாளம், மற்ற மொழிகள் எல்லாம். அதுக்கு முன் உதாரணமாகவே tamil தான். அதுக்கு வந்து அவர் kamal hasan சொன்னதுக்கு தப்பே கிடையாது. அதுக்கு நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அவருக்கும் நமக்கு ஒரு சில கருத்து வேறுபாடு இருந்தாலும், ஆனால் இந்த கொள்கைக்கு வரும்போது அவர் நம்ம உண்மையிலே சப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா தான் நம்ம அதை பார்க்குறோம்.
அவங்க தான் ஒன்றிய அரசு கூட இருக்கும்போது அவங்க பண்ணி தானே ஆகணும். அப்படி இல்லைன்னா அவங்க தமிழ் இசைன்றது பேரை மாற்றி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. தமிழ் இசைன்றது நம்மக்கிட்ட இருந்து தான். அவங்க அப்பா வந்து குமரி ஆனந்தன், அவர் மதிப்புக்குரிய பெரிய ஒரு காங்கிரஸுடைய இதில் இருந்தவர். அதனால் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். மேடம் வந்து அருமையான ஆள். ஏன்னா மேடம் கூட நான் வந்து இஷ்யூலாம் பண்ணியிருக்கேன், ஃபோட்டோலாம் எடுத்திருக்கிறேன், எல்லாமே என்கிட்ட இருக்குது. அதனால் நல்ல மனிதர்கள். பிஜேபி கூட போய் சேர்ந்ததுனால அவங்க அதை அப்படி தான் பேசி ஆகணும். அதுக்குரிய விஷயமா அதுதான் தான் இருக்கும்.
பேர் வாங்குறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றாங்க, வேற ஒன்றும் இல்லை. அரசியல் இதில் தமிழிசை இந்த மாதிரி பண்ணாங்க, அந்த மாதிரி இது பண்றாங்க. இது பண்ணக்கூடாது. அவங்களோட இது வந்து தமிழ்நாட்டை தான் பார்க்கணுமே தவிர அதர் ஸ்டேட்டை போய் பார்க்கக்கூடாது. அவன் அதர் ஸ்டேட் வரல இல்லை நம்மக்கிட்ட, இவங்க ஏன் அங்கே போகிறாங்க? அதுதான்.
அவசியம் இல்லையே, எதுக்கு கேட்கணும்? அவர் உண்மையாக தானே சொன்னாரு, இன்னாருக்கு அப்பன் இவன் தான் சொல்லியிருக்கிறாரு. அதுல என்ன தவறு? அது அவங்க அரசியல் தேடிக்கிறாங்க, அதுல அரசியல் நாடகம் நாடுறாங்க. எப்படியாச்சும் எதுலையாச்சும் சொல்லி இங்க இருக்கக்கூடிய அளவு அரசியல்ல வந்து குழப்பத்தை உண்டாக்கணும், இந்த முழுமையா முடிக்க கூடாது, ஏதாவது ஒரு வகையில கொண்டு வரணும்ட்டு நினைக்கிறாங்க. அதுதான் தான் இருக்கும். அவங்க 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 கட்சிக்காக நிக்கிறாங்கன்னா இல்லை, அவங்க பதவிக்காக நிக்கிறாங்க.
அவங்க பதவியை தக்க வச்சிருக்கணும், அவங்களுக்கு கொடுத்த பிரச்சனைகள் எதுவும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக வேணா இருக்கலாமே தவிர மற்றபடி ஒன்றும் தெரியல. ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் வந்து இதில் தான் இருந்தாங்க, காங்கிரஸில் தான் இருந்தவங்க அவங்க. அதனால் கட்சி வந்து அவங்களுக்கு பெரிய இது கிடையாது. அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அந்த பொறுப்பு அந்த பதவி அவங்க அதில் வச்சு சம்பாரிச்சது, அதுக்கெல்லாம் அது அவங்க உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் tamil ஆளு கொஞ்சம் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழன் தமிழனுக்கு உண்மையாக இருக்க மாட்டான், அடுத்த மொழிக்காரனுக்கு உண்மையாக இருப்பான். அதனால அவங்க அதில் உண்மையாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு
வேறே அப்படின்னா அவர் தான் யாருன்னு தெரியுமா? அவங்க அவங்க குடும்பம் எப்படி இருந்தது தெரியுமா? காங்கிரஸோட இருந்தது யார்? வசந்தன் கோருடைய சிஸ்டர் குமரி ஆனந்தனுடைய கூட பிறந்தவங்க. அவங்க வாய்ஸ் ஃபுல்லாக அவங்க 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 அப்பா எல்லாமே வந்து காங்கிரஸ்ல இருந்தவங்க. இவங்க மட்டும் தனிப்பட்ட முறையில் வந்து வந்திருக்காங்க. அதுலேருந்து புரிஞ்சுக்க வேணாமா எதுக்காட்டி நம்ம போகிறோம்னு. அதான் மொழியை வச்சு ஒரு கலரை ஒன்று பண்ணணும்னு பார்க்குறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. பண்ணாங்க, அவங்க பண்ணுறாங்க, அது பண்ணி தான் வரணும். பாஜக அதாவது பேரை ஏற்றணுங்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டில் பாரதிய நினச்சி நிற்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா ஒரு கலவரத்தை ஒன்று பண்ணி ஒன்று மொழியை வச்சு கணம் பண்ணி மதத்தை வச்சு கலவரம் பண்ணணும்னு பார்த்தாங்க, முடியல. இப்போ மொழியை வச்சு பண்ணுறாங்க, கலவரம் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
கன்னடத்தை இசைன்னு அவங்க வச்சுக்கலாமா, பேரை மாற்றி வச்சுக்கலாமே. கன்னட இசைன்னு சொல்லி வச்சிருக்க வேண்டியதானே, tamil இசையை விட்டுட்டு tamil முன்னால் வந்து தான் முன்மைப்படுத்தலாம்ல. அவங்க தெரியாமல் வச்சுட்டாங்க போல தெரியுது பேர்.
ஒன்றிய அரசை பொறுத்த பாஜக பொறுத்தளவு மதத்தை வச்சு ஆட்சி செய்யணும்னு பார்த்தாங்க. மதம் எப்போவுமே அடிப்படைய மாட்டேங்குது அவங்களுக்கு. சரி, மொழியை வச்சாவது ஆட்சி பண்ணுவோம்னு பார்த்தாங்க. இல்லை பாகிஸ்தானோட போர் செஞ்சாவது ஆட்சி செய்யலாம், எப்படியாவது ஒரு பக்கம் அவங்களுக்கு ஆட்சி செய்ய ஆகணும். ஆனால் பட் ஒன்றிய அரசு வந்து ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. நம்ம அடுத்த வருஷம் வருவோமா வரமாட்டோமா, அடுத்த இன்னும் 5 வருஷத்துல முடிஞ்சிருவோமா, இந்த பயத்திலே இருக்கிறாங்க தவிர மற்றபடி எதுவும் வாய்ப்பு கிடையாது. அவங்களுக்கு ஏதோ ஒரு குழப்பம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தமிழ்நாட்டை ஏதோ ஒரு சீர்குலைக்கணும், ஏதோ ஒரு குழப்பம் பண்ணணும், இந்த ஒரு இதில் தான் இருக்கிறாங்க தவிர மற்றபடி எல்லாம் கிளியராக தான் இருக்குது இங்கே.
இந்த மாதிரி பேசக்கூடாது. ஒரு மொழினா ஒரு மொழி, அவ்வளோதான். கன்னடமும் இந்தியை வச்சுக்கிட்டு இது வந்து கொலப்படி, மக்களுக்கு கொலப்படி பண்ணுற மாதிரி.
அவங்களுக்கு உண்மையான அரசியல் தெரியாது, இதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. நாட்டோட எக்கனாமிக் தெரியாது, ஒரு பொருளாதார வளர்ச்சி தெரியாது, என்ன மக்களுக்கு தேவைன்றது அவங்களுக்கு தெரியாத ஒன்று. அதனால அவங்களுக்கு வேற அரசியல் செய்ய தெரிந்தது ஒன்றே ஒன்று, மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் அதை மட்டும்தான் அவங்க பேசுவாங்க, அவங்க அதை மட்டும் தான் சொல்லுவாங்க. இல்லை வாட்ஸ்அப்பில் பரப்பக்கூடிய விஷயங்கள் அதை மட்டும்தான் அவங்க பேச தெரியுமே தவிர வெளியில வந்து நின்று என்ன பண்ணும் ஏது பண்ணுன்றது தெரியாது. இது முழுக்க முழுக்க அந்த பிஜேபி இப்போ டெல்லியில கூட ஜெயிச்ச காரணம் எல்லாமே வந்து நல்லாவே தெரியுது, ஏதோ ஒரு ஃபோர்ஜரியில தான் ஜெயிச்சிருக்காங்கன்றத தெரியுது. அதை நம்மளால தட்டி கேட்கக்கூடிய சூழ்நிலை நம்ம யாருக்குமே அதில் இல்லை.